இருமிக்கிட்டு சளி காய்ச்சலோட பசங்க ஸ்கூலுக்கு போகணும், வேலைக்கு போகணும்னு விடிய காலையில எழுந்திருச்சு சமையல் பண்ணி கட்டி கொடுத்து அனுப்புற அம்மாவோ, இல்ல முட்டு வலி ரொம்ப நேரம் நிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் சம்பளம் கட்டாயிடுமேன்னு ஒரு நாள் கூட வேலைக்கு லீவு போடாம போற அப்பாவோ, இல்ல இப்படி தன்னோட ஹெல்த்தை பத்தி கவலைப்படாம தன்னோட ஃபேமிலிக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கதையை கவனமா கேளுங்க. இது உங்களுக்கு தான். ஒரு ஊர்ல ஒரே ஒரு ஷூ வியாபாரி மட்டும் தான் இருந்தாராம். அந்த ஊர் மக்கள் எல்லாருக்கும் விதவிதமா அழகழகா ரொம்ப கம்ஃபர்டபுளான ஷூவையும் செருப்பையும் தச்சு கொடுத்து அழகா பாப்பாராம். ஒரு நாள் அவரோட ஷூ பிஞ்சு போய் நடக்கவே கஷ்டமா இருந்துச்சு. இருந்தும் அவர் அதை கண்டுக்காம அந்த ஊர் மக்களோட செருப்புகளை தைச்சு சரி செய்யறதுலயே கவனமா இருந்தாரு. நாட்கள் போக போக அவரோட பிஞ்ச ஷூவால அவர் காலுல புண்ணு வர ஆரம்பிக்குது. அப்பவும் அவர் தனக்காக ஒரு புது ஷூவை செஞ்சுக்காம மத்தவங்களுக்கே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இதனால அவர் உடல்நிலை மோசமா போகுது. அவரால முதல்ல மாதிரி அதிகமான ஷூவை தைச்சு தர முடியல. அந்த ஊர்ல சில பேர் காலிலையும் புண்ணு வந்துடுது. அவங்களும் நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் டாக்டர் இந்த ஷூ தைப்பவரின் கால்களை அகற்றணும், அதுக்காக ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிடுறாரு. மாத கணக்குல கடையை மூட வேண்டியதா போயிடுது. இவர் தான் அந்த ஊருக்கே ஒரே ஒரு ஷூ கடைக்காரர். அவர் இல்லாததுனால இப்ப அந்த ஊரே பிஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு காலுல புண்ணோட நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிச்சாங்களாம். எந்த மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னு இவர் தன்னை பத்தி கூட கவலைப்படாம வேலை செஞ்சாரோ அதே மக்களோட கஷ்டத்துக்கும் இவரே காரணம் ஆயிடுறாரு. அவர் மட்டும் அன்னிக்கே அவர் செருப்பு தைச்சி போட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு யாரும் நொண்ட வேண்டியதே இருக்காது.